திரையுலகின் பிதாமகர்கள், தயாரிப்பாளர்கள், ப்ரெஸ், மீடியா மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கம். Mukkuthi Amman two இது வந்து ஐசரி சாரோட விஷன். நாங்கள் வந்து கனவு காண்றது வந்து ஒரு டைரக்டராக, ஒரு எழுத்தாளராக எங்களுக்கெல்லாம் கனவுகள் நிறைய வரும், பிரம்மாண்டம்லாம் வரும். ஆனால் அதை நிறைவேற்றி காட்டுறதுக்கு ஒரு பின்னாடி மிகப்பெரிய சக்தி தேவை. அந்த சக்தி தான் வந்து எங்களுக்கு வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் மூலமாக ஐசரி சார் கிடைச்சாரு. ஆக்சுவலாக இந்த படத்தோட நாங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் ஆரம்பித்தோம். ஆனால் இப்போ ஸ்கிரிப்ட் அமைய அமைய பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய படமாக, இது வரைக்கும் என் கேரியரில் நான் பண்ண மிகப்பெரிய படமாக அமைஞ்சுது. ஹோப்ஃபுல்லி இந்தியாவின் மிகப்பெரிய படங்களில் ஒன்றாக இது அமையுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ கற்பனை பண்ணுறது ஈஸி, ஆனால் அதுக்கான பட்ஜெட் அது வரும்போது வந்து நாங்களே யோசிச்சோம். ஐசரி சார்ட்ட தயங்கி தயங்கி தான் அந்த லைனை பேசினேன். பேசினோன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட டபுள் மடங்கு அவரோட உற்சாகத்துக்கு இந்த பூஜையை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். எங்களோட இரு மடங்கு வந்து இந்த படத்தில் ஆர்வமாகி நாங்கள் நினச்சதை விட பெருசாக நீங்கள் பண்ணணுன்ட்டு எல்லா வகையிலையும் ஊக்கம் கொடுத்த ஐசரி சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த படத்தோட ஸ்டார் காஸ்ட், டெக்னீஷியன் க்ரூ எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக நான் யார் நினச்சனோ எல்லாமே பை காட்ஸ் கிரேஸ் எல்லாமே அவங்க கிடைச்சாங்க. ஸோ இப்போ இந்த படத்தோட ஸ்டார் காஸ்ட் உங்கள் முன்னாடி அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல இந்த படத்தில் வந்து மூக்குத்தி அம்மனுக்கு ஈக்குவலாக, அந்த அம்மனுக்கு ஈக்குவலாக நிற்கிறதுக்கு வந்து ரெண்டு பவர்ஃபுல் கேரக்டர் தேவை. அதில் வந்து மெயினாக அது ஹீரோயின்ஸில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு அழகு மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனாலிட்டி, பர்சனாலிட்டி இல்லாமல் மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல திறமையான ஒரு ஆர்டிஸ்ட் எங்களுக்கு நான் நினச்சோம். எனக்கு மனசில் முதல்ல வந்த ஆர்டிஸ்ட் அவங்க தான். அவங்க பண்ணுவாங்களான்னு சின்ன தயக்கத்தோடு தான் அப்ரோச் பண்ணோம். பட் எங்களோட ஒரு ஆர்வமாக டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் கண்டிப்பாக பண்ணுறேன்ட்டு இந்த படத்துக்கு முத முதல் சைன் பண்ண artist Miss Regina, please come to the stage. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக எனக்கு பிடித்த ஒரு ஆர்டிஸ்ட், நம்ம மொழியில் இல்லை கன்னடத்தில் ஒரு முக்கிய முன்னணியாக இருக்கிற ஒரு ஹீரோ ப்ளஸ் டைரக்டர், ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, அங்கே ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோ. பட் இந்த படத்தில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர்னோடனே எனக்கு வந்து ரொம்ப நாளாக அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் கேட்டோன்னே ரொம்ப ஸ்போர்ட்டிவாக கேரக்டர் பிடிச்சி நடிக்க ஒத்துக்கிட்ட மதிப்பிற்குரிய மிஸ்டர் துனியா விஜய் அவர்கள், கன்னடத்தில் ஒரு முன்னணிய ஹீரோவாக இருக்கிற அவர் முதல் முதலாக வந்து Mukkuthi Amman டூ மூலமாக தமிழ் படத்தில் என்ட்ரி ஆகிறாரு. அவருக்கு தமிழ் சினிமா சினி இண்டஸ்ட்ரி சார்பாக எனது அன்பான வரவேற்பு.
அடுத்ததாக என் படத்தில் எப்பவுமே சுந்தர் சிங்கிற பேர் இருந்தால் மேக்சிமம் படத்தில் சமீப காலத்தில் இந்த பேர் இல்லாமல் இருக்காது. நகைச்சுவையில் அனைவரையும் சந்தோஷப்படுத்துகிற எனது அன்புக்குரிய தம்பி யோகி பாபு.